Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறனால தான் பாதி பேருக்கு நிம்மதியே இல்லை சார். மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் நிம்மதியே இருக்காது. அதிர்ஷ்டத்தை நம்பி தொழில் பண்றவங்க வேண்டாம், பண்ண வேண்டாம். உழைப்பை நம்பி 6 நாளே உழைப்புண்டான். சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் புதனோடு சேர்ந்து. வேற என்ன சார் வேணும்? அப்போ செய்யும் தொழிலே தெய்வம் என்போம். குழந்தைகளால் கிடைக்கக்கூடிய மன நிம்மதி, சந்தோஷம் போன்றவை இந்த ஒரு மாதம் குழந்தைகளை பிரிந்திருக்கிறது, குழந்தைகள் படிப்புல போக்கஸ் இல்லாமல் இருக்கிறது போன்றவைகள்லாம் ஏற்படும். 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது லவ் லைஃப் ரொம்ப கரடுமுரடா போகும் இந்த ஒரு மாதம். அரசு சார்ந்த அமைப்பு நிறுவனங்களில் பணி கிடைக்க போகிறது. அரசு உதவி, அரசு அதிகாரிகள் ரெக்கமெண்டேஷன்ல வேலை கிடைக்கும். அது போன்ற விஷயங்கள் எல்லாம். ஜாப்ல இருக்கிறவங்களுக்கான ப்ரமோஷன் போன்றவையெல்லாம் எப்படி இருக்கு? 4 கூடிய புத பகவான் 6ஆம் வீட்டிலே புதாதித்ய யோகம் பெறுகிறார். அப்போ ப்ரமோஷன் உண்டு, ஆனா இப்ப கிடையாது. உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்ட் 2 எப்படி இருக்க போகுது? பார்ட் 2வை பொறுத்த வரைக்குமே பார்ட் 1ல நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? தேவையில்லாமல் ஒய்ஃப்டே எதையும் ஸ்கோர் பண்ணி மாட்டிக்காதீங்க, நீங்களா கை நீட்டி அடி வாங்கிக்காதீங்க போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தோம். இப்போ பார்ட் 2வை பற்றி பார்க்க போகிறோம். பார்ட் 2ல கடன், பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள்லாம் முக்கியமான சென்சிட்டிவ் விஷயம். சார் வேலை ஆகிறத பற்றி பேசுவோம் சார். இப்போ வேலை ஆகிறது என்ன? இந்த மாதம் எனக்கு கடன் அடையுமா சார்? உலகத்தில் எல்லாமே இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறனால தான் பாதி பேருக்கு நிம்மதியே இல்லை சார். மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் நிம்மதியே இருக்காது. காரணம் என்னன்னா, உங்களுக்கு 12ஆம் வீட்டில் ராகு இருக்கார். தலைக்கு மேலே ஒரு பாம்பு இப்படி உட்காந்துருக்கிற மாதிரி, போர்வைக்கு மேலே ஒரு பாம்பு, எப்பா கொத்திராதப்பா அப்படி பார்த்துட்டே தான் தூங்கணும். காரணம் ராகு பகவான் உங்களை பார்த்துட்டே இருக்கார். நண்பர்களே, கடன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிறனால தான் பல பேர் குடும்பங்கள் என்ன ஆகுது, ஒரு நிம்மதி இழப்பு ஏற்படுகிறது. அதெல்லாம் இந்த பொருளாதாரம் அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். கடனுக்கான காரகத்துவம் யாரு? ஆறுக்குடைய சூரியன். அந்த சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்து விடுகிறார். அடே அப்பா சூப்பர். ஆறுக்குடைய சூரியன் ஆட்சி பெற்று அமரும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி அவர் ஆட்சி பெறும் பொழுது கடன் அடைவதற்கான எல்லா பாசிபிலிட்டி வேவ்ஸும் உங்களுக்கு கிடைக்கிறது. அதுக்கான வழிகள் எல்லாம் கிடைக்கிறது. ஆறுக்குடையவர் ஆட்சி என்பதால் உங்களுக்குடைய எல்லா வழிகளும் கடன். சார் 10 சின்ன சின்ன லோன் வச்சுருந்தேன் சார். ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேட்டேன், எல்லாத்தையும் பேலன்ஸ் டிரான்ஸ்ஃபர்னு ஒன்று இருக்காமே, அது பண்ணி ஒரே லோனுக்கு கீழே கொண்டு வந்துருங்கன்னாரு. இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன் சார் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நீங்களே நிம்மதி உருவாக்கிக்குவீங்க. கடனை அடைப்பதற்கான முறைகள் நிறைய நேரங்களில் நான் பார்த்துருக்கேன் நண்பர்களே. சில பேர் 2-3 கம்பெனி மாறி வந்திருப்பாங்க, பணம் இல்லைன்னு கஷ்டப்படுவாங்க. அப்போ அவங்களுக்குலாம் சொல்லியிருக்கோம், இந்த 2-3 கம்பெனி மாறி வந்திருக்கீங்க, ஒவ்வொரு கம்பெனிலையும் பிஎஃப் கிளைம் பண்ணிங்கன்னா எல்லாமா சேர்த்து மொத்தமாக வந்துடும். அது சின்ன சின்ன ஐடியாலஜிஸ், சின்ன சின்ன ஐடியாலஜிஸ் பல இந்த நேரத்தில் வரும். அந்த அந்த கெட்ட நேரத்தில் கண்ணுக்கு மறைஞ்சு போயிருக்கும். அதெல்லாம் இப்பொழுது ஏற்படும். அடுத்ததாக அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு 9 குடைவர் யாருன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான். சிறப்புருமணியே செவ்வாய் தேவேனா. அந்த 2 9 கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்திலே பாதகாதிபதி புதன் வீட்டிலே இருக்கிறார். சனி பார்வை பெறுகிறார். அப்போ அதிர்ஷ்டத்தை நம்பி தொழில் பண்றவங்க வேண்டாம், பண்ண வேண்டாம். அதிர்ஷ்டத்தை உழைப்பை நம்பி 6 நாளே உழைப்புண்டான். சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் புதனோடு சேர்ந்து. வேற என்ன சார் வேணும்? அப்போ செய்யும் தொழிலே தெய்வம் என்போம், தினம் வேர்வை தீர சொல்றோம்ல, சோம்பலின்றி வேலையை செய்திடுவோம், உழைத்திடு தம்பி என உறக்கச் சொல்வோம், உழைத்திடு தம்பி என்று உறக்கச் சொல்வோம். அந்த அப்படி ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும் பொழுது அதிர்ஷ்டம்னா ஒரு விஷயமா சார்? அதிர்ஷ்டம் நடந்தா தானே. நமக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் ரொம்ப தூரம். காரணம் பாதகாதிபதி வீட்டிலே ஒரு மாதம் இருக்க போறார். இப்போ அதிர்ஷ்டம். அடுத்ததாக குழந்தைகள். 5 குடைய சந்திரன். இந்த குழந்தைகள்ங்கிற ஒரு விஷயத்துல மீனராசிக்காரர்களுக்கு எப்பயுமே அனுகிரகம் ரொம்ப கம்மி. காரணம் என்னன்னா புத்திரகாரகன் குரு கேந்திரபலம் பெற்றிருந்தாலும் 5 குடைய சந்திரன் ஒரு மூவிங் பிளானட். எப்போ பார்த்தாலும் மூவிங்லேயே இருப்பார் அவர். 2.25 நாளைக்கு ஒரு தடவை மூவிங்லேயே இருப்பார். அப்போ அந்த 5 குடையன் மூவிங்லேயே இருக்கிறதுனால என்ன ஆகிறது என்று பார்த்தோமே ஆனால் சந்திர பகவான் மூவிங். ஸோ அப்போ என்ன ஆகும்னா இந்த குழந்தைகளால் கிடைக்கக்கூடிய மன நிம்மதி, சந்தோஷம் போன்றவை இந்த ஒரு மாதம் குழந்தைகளை பிரிஞ்சிருக்கிறது, குழந்தைகள் படிப்பில் ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்கிறது போன்றவைகள்லாம் ஏற்படும். ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட்டு, அல்லது வந்து உங்களோட பையன் பெரிய பையனாக இருந்தால் அவனுடைய வேலை பார்க்குற இடத்துல இருந்து கம்ப்ளைண்ட்டு, சின்ன குழந்தைகளாக இருந்தால் ஸ்கூல்லேருந்து கம்ப்ளைண்ட் போன்றவையெல்லாம் வரும். நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நண்பர்களே. நாம தெரிந்து கொண்டாலே ஒழிய கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மட்டும்தான் மெய். உங்கள் பையனை அந்த இடத்துல பார்த்தனே, நன்றாக பாருங்கள், அது என் பையனாக இருக்காது, வேற யாரையோ பார்த்துட்டு சொல்கிறீங்கிறதுல உறுதியாக இருங்கள். உங்கள் பையன் மேலே நீங்களே நம்பிக்கை இல்லைன்னா மற்றவங்க எப்படி நம்பிக்கை வைப்பாங்க? நன்றாக புரிந்து. நிறைய பேர் என்ன சார் பெரிய பர்த்டே, புடலங்கா பர்த்டே, நம்ம பெரிய பர்த்டே இப்போ கொண்டாடணுமா சார் என்று சொல்வார்கள். உங்கள் பர்த்டேவை நீங்களே மதிக்கலைன்னா மற்றவங்க எப்படி மதிக்க போகிறாங்க? உங்களுடைய விஷயங்களை நீங்கள் மதிங்க, உங்கள் பையனை நீங்கள் மதிங்க. யார் என்ன சொன்னாலும் விட்டு கொடுக்காம இருங்க. அடுத்ததாக காதல். 7ஆம் இடத்திலே செவ்வாய். செவ்வாயெல்லாம் 7ல் வச்சுக்கிட்டு காதலாமல காதல். 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது லவ் லைஃப் ரொம்ப கரடுமுரடாக போகும் இந்த ஒரு மாதம். சார் நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன் சார், எப்போ கன்ஃபர்மேஷன் வருது, எப்போ சேலரிங்கிற இதே மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க சார். ஏன்னா அவங்க அடுத்த லெவலுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. பெண்கள், ஒரு நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணு அல்லது உங்களுடைய பிரியமான வாழ்க்கை துணை எப்பொழுது உங்களுடைய வேலை, உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி நிறைய கொஸ்டின் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அப்படின்னா அவங்க சாப்டருக்குள்ளே வந்துட்டாங்கன்னு அர்த்தம், உங்களோட வாழ துவங்கிட்டாங்கன்னு அர்த்தம். இதை புரிந்து கொள்ளாமல் நம்ம அவங்களுக்கு ஒரு பேர் வைக்கிறோம், இது நடந்தாதான் நீ லவ்வா அப்படின்னு கேட்குறோம். அது அப்படி அர்த்தம் இல்லைங்க. அப்போது இந்த செயின் வாங்காத வரைக்கும் இந்த பார்த்தீங்களா 2 பவுன் எடுத்து கொடுத்தோன்னே எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா, எல்லாம் காசு நம்ம செயின் எடுத்து கொடுத்தாதான் சார் சிரிப்பு வருது. அப்படியே தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அது அப்படி கிடையாது. இந்த ரெண்டே ரெண்டு பவுன் செயின் வாங்கி கொடுக்காம கிட்டத்தட்ட 10 வருஷம் அவங்கள வெயிட்டிங்லேயே உட்கார வச்சிருக்கீங்க. 10 வருஷம் கழிச்சு கொடுத்தோன்னா அவங்க மனசுல சந்தோஷம். எதையுமே பாசிட்டிவாக புரிந்து கொள்ளுங்கள். 7ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது அப்படியே நெகட்டிவாக உங்களுக்கு புரிய வைப்பார். அவர்களிடத்திலிருந்து பாருங்கள், அவர்களிடத்திலிருந்து யோசியுங்கள் எப்பயுமே. அது நீங்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதம் புரிந்து கொள்ளுதலில் பிரச்சனை. அவங்க ஒன்று சொல்ல வந்தாங்க, என்ன சொல்ல ஒரு குழந்தை இருந்ததா சார், ஒரு குழந்தை, ஒரு கார் இருக்குது, அந்த காரில் அந்த குழந்தை ஒரு கல் எடுத்து கிரிக்கெட் இருக்குது. எல்லாரும் கேட்ட பழைய கதை அது. அப்போது அந்த கல் எடுத்து கிரிக்கெட் இருக்காங்க. அப்போது எல்லாரும் கேட்குறாங்க, அந்த குழந்தைகிட்ட என்ன கேட்குறாங்க, என்னமோ கிறுக்குது, அப்பாவோட கார் போயிடுச்சுன்னு. அப்பா வந்து கோவப்பட்டு அடிச்சிடறாரு. அடிச்சோடனே கை உடஞ்சி போச்சு, ஒரே அடியில் கை உடஞ்சி போச்சு. அப்புறமா தான் அந்த காரை பார்க்குறாரு, I love you டேட்னு எழுதியிருந்துதான். அவருக்கு அப்படியே அழுக வந்துருச்சு. நிறைய நேரங்களில் அவங்க என்ன சொல்கிறாங்கிறத கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம ஏதாவது ஒன்று சொல்லிடுறோம். அதான் பல பல நேரங்களில் பிரச்சனைக்கு காரணமாகவே அமைஞ்சிருது. கொஞ்சம் நிதானமாக யோசிங்க, அவங்களும் நம்மளை லவ் பண்ணுவாங்கன்னு நம்புங்க. அப்போது தொழில் ஒன்று 10 குடையவர் தொழில், ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் தொழிலை பற்றி. இப்போ வேலையை பற்றி பேச போகிறோம். 6 குடையவர் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்போ வேலை கிடைக்க போகுது. ஹெச்ஓடி சூரியன் அப்படிங்கும்போது அரசு பணி கிடைக்க போகுது. அரசு சார்ந்த அமைப்பு நிறுவனங்களில் பணி கிடைக்க போகிறது. அரசு உதவி, அரசு அதிகாரிகள் ரெக்கமெண்டேஷன்ல வேலை கிடைக்கும். அது போன்ற விஷயங்கள் எல்லாம். சார் ஒரு நல்ல ஒரு பணி கிடைச்சிருக்கு சார், கன்சர்ன் ஐஏஎஸ்க்கு நான் வந்து பிஏவா எனக்கு வேலை கிடைச்சிருக்கு சார், சந்தோஷமா ஏற்றுக்கோங்க, சந்தோஷமா ஏற்றுக்கோங்க. அவர் கூடவே இருந்து அவர் கூடவே படிங்க, அவர் கூடவே காரில் ட்ராவல் பண்ணுங்க, அவருடைய அறிவு உங்களுக்கும் வரும். நல்லவர் தொடர்பு நன்மை பயக்கும்னா ஒரே வார்த்தை அழகா சொன்னா என்ன சொன்னா, தீயோர் தொடர்பு தீமை பயக்கும், நல்லோர் தொடர்பு நன்மை பயக்கும். நல்லவங்களோடு சேர்ந்து இருக்கிறதுக்கு சின்ன பதவி கிடைச்சாலும் போயிடுங்கன்றேன். ஏன்னா அவர்களுடைய வேவ்லென்த், அவங்களுடைய எண்ணங்களை பார்க்கும்போது நீங்களும் மாறிடுவீங்க. மகாபாரதத்துல கேட்குறாங்க, யாரு பீஷ்மாச்சாரியார் படுத்திருக்கார். அப்போ வந்து திரௌபதி வந்து கேட்குறா, என்ன பெரிய பீஷ்மாச்சாரியார் நீங்க, அன்று வந்து இந்த மாதிரி திரௌபதியின் துகில் இருந்தபோது நீங்க பார்த்துட்டு சும்மா தானே இருந்தீங்கன்னு. அப்போ யார் சொல்றார், பீஷ்மாச்சாரியார் பதில் சொல்றார், அப்போல்லாம் நான் துரியோதனன் கையால தானே சாப்பிட்டுட்டு இருந்தேன், அவனுடைய எண்ணங்கள் எனக்கு வந்துருச்சு, இப்போ அந்த ரத்தமெல்லாம் போயிடுச்சு, நான் கிளியர் ஆயிட்டேன்னு சொன்னாராம். யாருடன் நீங்கள் இருக்கிறீர்களோ அவர்களுடைய எண்ணங்கள் உங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சின்ன வேலை, அரசு வேலை கிடைச்சாலும், சின்ன அரசமைப்பு வேலை கிடைச்சாலும் ஓடி போயிடுங்க, அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. பெரிய பெரிய அதிகாரிகளோட பழகிற வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களுடைய எண்ணங்களும் மாறும். அந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படும். குடும்பத் தலைவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? குடும்பத் தலைவர்களுக்கு என்ன சார், 2 கூடையவர் 7ஆம் வீட்டில் இருக்கார், ஃபினான்ஷியல் லாக் ஆயிடுச்சு. 6 கூடையவன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கான், கடன் தீர்கிறது இருந்த போதும் 6 அப்படிங்கிறது தடைகளுக்கான ஒரு இடம் என்பதால் பொருளாதார போக்குவரத்து அவ்வளோ சிறப்பாக சூப்பர்லாம் சொல்ல முடியாது. இதே செவ்வாய் உச்சம் பெறும்போது வர்றது வேற, இப்போ கொஞ்சம் டைட்டு தான் எனும்போது வர்றது வேற. ஸோ அடுத்ததாக உங்களுக்கு வந்து ஜாபில் இருக்கிறவங்களுக்கான ப்ரமோஷன் போன்றவையெல்லாம் எப்படி இருக்கும். 4 கூடிய புத பகவான் 6ஆம் வீட்டிலே புதாதித்ய யோகம் பெறுகிறார். அப்போ ப்ரமோஷன் உண்டு, ஆனால் இப்போ கிடையாது. ப்ரமோஷன் உண்டு இந்த வருடத்தினுடைய எண்டில், மாதத்தினுடைய எண்டில் உண்டு அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்து ஓகே இந்த மாதத்துடைய எண்டில் நமக்கு கிடைக்கும் என்பது போல். நிறைய பேர் ப்ரமோஷனுங்கிறத தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் இப்போ ஒரு கம்பெனியில் இருக்கீங்கல்ல, நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இந்த கம்பெனி ஜோக்ஸ் வாரமாகவே இந்த வாரம் இருக்கட்டும், உங்களுக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறேன். நீங்கள் ஒரு கம்பெனியில் இருக்கீங்க, நீங்கள் தான் ஒரு கிராமத்து காக்கா அப்படின்னே வச்சுக்கோங்க. இன்னொரு கம்பெனி பெரிய கம்பெனி, அந்த கம்பெனியில் தான் இருக்கிறது ஒரு சிட்டி காக்கான்னு நினச்சிக்கோங்க. அதுதான் சிட்டியில் இருக்க காக்கா. இந்த சிட்டியில் இருக்கிற காக்கா கிராமத்தில் இருக்க காக்காவை பார்த்து கிண்டல் பண்ணிச்சான். என்ன இதெல்லாம் ஒரு ஊரா, எங்கள் ஊரில் வந்து பாரு என்று சொன்னிச்சான். சரின்னு அப்படி என்னதாண்டா அந்த சிட்டியில் இருக்கிற காக்கா எப்படி வாழுதுங்கிறத பார்க்கறதுக்கு இந்த கிராமத்து காக்கா சிட்டிக்கு போச்சான். நீங்கள் இன்னொரு கம்பெனிக்கு போகிற, உங்கள் கார்பரேட் கம்பெனி பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அந்த சிட்டியில் போய் பார்த்தா அங்கே பார்த்தீங்களா அடுக்குமாடி வீடு, அங்கே வர் அங்கே வர், அந்த சன் ஷேடுக்கு கீழே தான் நாங்கள் குடியிருப்போம். அங்கே பார்த்தியா கார் ஷெட்டு, அந்த கார் ஷெட்டுக்கு கீழே தான் நாங்கள் குடியிருப்போம்னு சிட்டி காக்கா சொல்லிட்டு இருந்ததான். அப்போ அந்த கிராமத்து காக்கா கேட்டுச்சான், வேப்ப மரங்கள் ஆலமரங்கள் அரச மரங்கள்லாம் இங்கே இல்லையா, நாங்கள் அதுக்குள்ளெல்லாம் இருக்க முடியாதான்னு கேட்டுச்சான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்கே இதுதான் வாழ்க்கைன்னுச்சான். இதெல்லாம் ஒரு வாழ்க்கைங்கிற போல அப்படின்னா அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு என்னாச்சான், சரி வாங்க சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டுச்சான். எங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டோடனே, இந்த மாதிரி இதான் அங்கே கடத்தெரு இருக்கும், அங்கே போய் நின்னோம்னா ஏதாவது கீழே போடுவாங்க, பொறுக்கி சாப்பிடலான்னு சொன்னிச்சான். யார் அந்த சிட்டி காக்கா. கிராமத்து காக்கா சொன்னிச்சான், எங்கள் ஊர்லலாம் மேலே சாப்பாடு வச்சு காக்கான்னு கூப்பிடுவாங்க, நான் கூப்பிட்டு சாப்பிட்டு தான் எனக்கு பழக்கம், பொறுக்கி சாப்பிட்டு பழக்கம் இல்லைன்னு சொன்னிச்சான். உங்கள் கம்பெனிலே உங்களுக்கு மரியாதை இருக்குது சார், அதை புரிஞ்சுக்கிங்கன்னு சொல்கிறதுக்கு தான் அப்படி சொல்கிறேன். அடுத்து மூணாவதாக அந்த சிட்டி காக்கா என்ன சொன்னிச்சான், கிராமத்து காக்கா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் குளிக்கணும், ஆறு எங்கே இருக்குன்னு கூப்பிட்டு போனுச்சான். அந்த சிட்டி காக்கா என்ன பண்ணிச்சான், அந்த கிராமத்து காக்காவை கூட்டிகிட்டு போய், இது பார்த்தியா இதான் கூவம் ஆறு, இந்த ஆறுல போய் குளின்னுச்சான். இது ஆறு இல்லடா சாக்கடை, இதில் எப்படி குளிக்கிறது, எங்கள் ஊரில் ஒரு எருமை மாடு கூட குளிக்காதுன்னு சொன்னிச்சான். இதுதான் நாங்கள்லாம் குளிக்கிறோம்னு சொன்னிச்சான். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, இக்கரைக்கு அக்கறை பச்சைனா. இங்கிருந்து பார்க்கும்போது அந்த கம்பெனி பெரிய கம்பெனி மாதிரி தெரியும். நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், திங்கிங் குளோபலி ஆக்டிங் லோக்கலி. இதுதான் இன்றைய நாளுடைய சித்தாந்தம். எல்லா கம்பெனியும் குளோபல் மாதிரி காட்டிக்கிறாங்க, உள்ளே போனீங்கன்னா அதே பழைய மாடசாமி கந்தசாமி கதை தான். அதனால் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிற கம்பெனியிலே நல்ல கௌரவமான பதவி கிடைக்கப் போகிறது. புதியது காணின் புலனணிந்து போகாமல் இருத்தல் நலம். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly highly professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட எங்கிட்ட பேசலாம் சார். உலகத்தின் மிக ஈஸியான பணி என்ன சொல்லுங்க, எங்கூட பேசுறது தான். எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணுங்க. ஆயிரக்கணக்கான கால்கள் தினமும் நாங்கள் பேசுகிறோம். உங்கள் வாழ்க்கையை வடிவமைத்து தர நான் தயார். ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாளை காலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். IBC பக்தி நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி திருவண்ணாமலை அருகிலே IBC பக்தி பரவசம் 2025 மாபெரும் ஆர்ப்பரிப்புடன் அரங்கத்துக்குள்ளே நடந்து கொண்டிருந்த ஒரு விழா. பெரும் மக்கள் திரளுடன் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நபர்களை சந்திக்கும் ஒரு பெரிய ஏற்பாடாக, தேவதைகளும் தெய்வங்களும் வந்து கலந்து கொள்ளும் ஒரு விழாவாக, திருவண்ணாமலை வண்ணமலையாகக்கூடிய இசைமடை, இசைக்கு மயங்காதவர் இந்த உலகில் உண்டோ? இசைமடையால் தெய்வங்களை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். பக்தி மழையில் நனைய பரவசத்துடன் அனைவரையும் வருக வருகவென்று அழைக்கிறோம். எல்லோரும் வாருங்கள், நானும் வருகிறேன், சந்திப்போம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.